ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதனால் தெரிவிப்பது என்னவென்றால், திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலையாக மாற்ற முயற்சி நடைபெறுகிறது. அதனால் அனைத்து இந்து சொந்தங்களும் வருகிற பிப்ரவரி நாலாம் தேதி மூன்று மணி அளவில் ஒன்று கூடுவோம். வாரீர் வாரீர் வாரீர்.
Thiruparankundram சுப்பிரமணியசுவாமி கோவில் அமைந்திருக்கும் மலையில் சிக்கந்தர் பாதுஷா தர்காவும் உள்ளது. சில நாட்களுக்கு முன் தர்காவில் ஆடு கோழி வெட்டி சமபந்தி விருந்து கொடுக்கப் போவதாக சில முஸ்லிம் அமைப்பினர் மலையேற முயன்றனர். அவர்களை போலீசார் தடுத்தனர். சிலர் மலையில் கோவிலுக்கு அருகே அசைவ உணவு சாப்பிட்டதாகவும் புகார் கிளம்பியது. உரிமையை தடுப்பதாக ஜமாத் நிர்வாகிகளும் அவர்களுக்கு எதிராக இந்து அமைப்பினரும் குரல் கொடுக்க துவங்கினர். பிரச்சனை பெரிதாவதை தடுக்க திருப்பரங்குன்றம் மலை மீதுள்ள தர்காவுக்கு ஆடு கோழி கொண்டு செல்லக்கூடாது என போலீசார் தடை போட்டனர். இந்த உத்தரவுக்கு எதிராக முஸ்லிம் அமைப்புகள் ஆர்ப்பாட்டம் நடத்தின. இந்த சூழலில் இந்து முன்னணியினர் பிப்ரவரி நான்கு அன்று திருப்பரங்குன்றம் மலையை காப்போம் என ஆர்ப்பாட்டம் நடத்த உள்ளனர். இதற்காக அனைவரும் வரவேண்டும் என கூறி சூலூர் புதிய பஸ் ஸ்டாண்ட் அருகே தண்டோரா அடித்து அழைப்பு விடுத்தனர்.
இதனால் தெரிவிப்பது என்னவென்றால், திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலையாக மாற்ற முயற்சி நடைபெறுகிறது. அதனால் அனைத்து இந்து சொந்தங்களும் வருகிற பிப்ரவரி நாலாம் தேதி மூன்று மணி அளவில் ஒன்று கூடுவோம். வாரீர் வாரீர் வாரீர். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஆறுபடை முருகனுக்கு.